அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் ஒரு ராசிக்கு 12 ராசிகளில் ஒரு ராசிக்கு மட்டும் 5 அறிவு தான் உண்டு. அந்த ராசி எது அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அந்த ராசியில் இருக்கின்ற கிரகங்கள் மிருகத்திற்குண்டான 5 அறிவுடன் தான் செயல்படும். மிருகத்திற்குண்டான 5 அறிவுடன் தான் செயல்படும். அப்போ மிருகத்திற்குண்டான 5 அறிவுடன் தான் செயல்படும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சார்ந்த இருக்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கண்டென்ஸ் ஆஃப் வியூகத்தோடைய கிரகத்திற்கு நாம் போய் டச் பண்ணும்போது நமக்கு ஏன்டா கொஞ்சம் பின்னாடி சிந்திப்போம், நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, இல்லை அந்த இடத்துல இவ்வளோ தூரத்துக்கு இன்புட்டு நம்ம கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற ஆறாவது சிந்தனை எப்போன்னா அந்த காரியம் தோற்று போன பிறகு தான் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ராசி இருக்கிறது. அந்த ராசி என்ன சொல்லணும்னா மகரம். மகரம் அப்படின்னு சொல்லி வந்தாலே மகரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், மகரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், மகரம் எந்த கட்டமாக வந்தாலும், மகரம் எந்த கட்டமாக வந்தாலும் நமக்கு அது சார்ந்த விஷயத்தில் நமக்கு அதில் ஆறாவது அறிவு வேலை செய்யாது. நல்லா பரிசித்து பாருங்கள், அது அப்படி தான் இருக்கும். அதுக்காக போய் நீங்கள் என்ன சொன்னா அது ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஆதிபத்தியமுடைய கட்டமாக இருக்கும். அப்படி அந்த கட்டமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு காரியம் நடக்க மாட்டேக்கே, பிரச்சனையாக இருக்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தை நாம் சரி பண்ணுவதற்குத்தான் என்ன சொன்னான்னா 12 கட்டங்களில் மகர ராசிக்கு 5 அறிவு தான் உண்டு. என்ன காரணம்? அதில் 2 மிருகங்கள் இருக்கிறது. 2 மிருகங்கள் இருக்கிறது. அப்போ இந்த 2 மிருகங்கள் அப்படின்னு சொல்லி வரும், ஒன்று மான், இன்னொன்று முதலை. இப்போ அந்த மான் என்ன பொசிஷனில் இருக்குது? தண்ணி குடிச்சிட்டு திரும்புது. முதல்ல வந்து என்ன பிட்டத்தை நல்லா பிடிச்சிருது. தண்ணீருக்குள்ளே மானை இழுக்கிறது, முதல்ல இழுக்குது. மான் என்ன சொன்னால் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ அந்த இடத்தில் என்ன சொன்னாலும் ஒரு போராட்டம் இருக்கிறது. மகரம் என்று சொன்னால் போராட்டம்.
அந்த போராட்டத்திற்கு காரணம் அங்கே 5 அறிவு தான் அந்த இடத்துல இருக்கிற கிரகத்திற்கும் உண்டு. அந்த மகரத்து சனிக்கு வந்து 5 அறிவு தான், 6 அறிவு கிடையாது. அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, அது சார்ந்த ஒரு கட்டம் நமக்கு என்ன வேணாலும் லக்கணமாக இருக்கலாம், 2ஆம் இடமாக இருக்கலாம், 3ஆம் இடம், ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த கட்டம் வந்து நமக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். பாதிப்பை கொண்டு கொடுத்துருக்குன்னா அந்த எதற்கு ஈக்குவலாக இருக்கும்னா, மிருகங்களுக்கு ஈக்குவலான ஒரு புத்தி தான். 5 அறிவு தானே அதற்கு, 6வது அறிவு மனுஷனுக்கு தானே 6வது அறிவு. அப்போ இதிலிருந்து இது சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து இலகுவாக அந்த கட்டத்தை இயக்கித்தானே ஆகணும். தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் லக்கணாதிபதியாக இருந்தாலும் நம்ம இயக்கித்தான் ஆகணும். அப்போ இயக்குவதற்கு என்ன செய்யணும்னா, நாற்கால் ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கணும், பறவைகளுக்கு உணவு கொடுக்கணும். நாற்கால் ஜீவனுக்கு உணவு கொடுக்கணும், பறவைகளுக்கு உணவு கொடுக்கணும். நீங்கள் உணவு கொடுத்து கொடுத்து வரும்போது ரெகுலராக நீங்கள் கொடுக்கும்போது இந்த பறவைகளும் அந்த விலங்குகளும் என்ன செய்யும்னா, உங்கள் மேலே வந்து என்ன சொன்னான்னா பிரியப்படும். நீங்கள் ஒரு காகத்திற்கு டெய்லி வந்து உணவு வச்சு பாருங்கள். நீங்கள் போனோடனே வந்து ஒரு காக்கா வந்து என்ன கத்தும். அப்போ அது எதை நோக்கினா, நீங்கள் வந்துட்டீங்க உணவு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் தான் கத்தும். நீங்கள் எல்லோரும் நினைக்கிங்க, இந்த குயில் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை இருக்குது. சவுண்டு சூப்பராக இசை மாதிரி இருக்கும். அதற்கு என்ன பேர் தெரியுமா? உண்மையான பேர் செம்போத்துன்னு பேர். அப்போ ஒரு குயில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு இடத்துல வந்து நல்லா சவுண்டு கொடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா இனிமையாக கூவிக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அது சந்தோஷத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சவுண்டு கொடுக்கல, அது வந்து தன்னுடைய இணையை அழைக்கிறது. தன்னுடைய இணையை சவுண்டு கொடுத்து வந்து வா, உறவுக்கு வா, உறவுக்கு வா அப்படின்னு அழைப்பது தான் குயில் கூவுவதற்குண்டான காரணம். இப்போ காகம் கரைவதற்குண்டான காரணம் என்ன சொல்கிறேன்னா, தன்னுடைய உணவு, ஏதாவது உணவு கிடைக்குமானா. அப்போ ஒவ்வொரு பறவைகளுடைய சத்தங்களும் மாட்டினுடைய அந்த கூப்பிடுதலும் தனக்கு தேவையானதை கொடுக்க வாருங்கள் அப்படிங்கிற ஒரு காரணமே தவிர வேறொன்றும் கிடையாது. அதனால் மகரத்தில் இருக்கின்ற கிரகத்தை வந்து நாம் நல்லா ஆக்டிவேஷன் ஆகணும். அது நமக்கு வந்து 5 அறிவு உள்ள ஒரு ஆதிபத்தியமாக இருந்து விடக்கூடாது. 5 அறிவாக தான் இருக்கும்.
அதுக்கு ஆறாவது அறிவு வந்து செயல்படாது. இதனால் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த ஆறாவது அறிவை வந்து நமக்கு வந்து வேண்டும், அதற்கு மேலும் அது வந்து பரிமளிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா, மிருகங்களுக்கு, மிருகங்கள் என்று சொல்லக்கூடியது நம்ம இலகுவாக கொடுக்கக்கூடியது யார்? பசுமாடு, நாற்கால் ஜீவன். நம்ம கண்ணு முன்னால் இருக்கிறது பசுமாடு தான் கண்ணுக்கு தெரியும். பறவைகள், எந்த பறவைகளுக்கு வேணாலும் நீங்கள் வந்து அழகான உணவுகள் போடலாம். அடிக்கடி பசுமாட்டு கொடுங்க. அந்த மகரத்தில் இருக்கிற கிரகம் வந்து என்ன சொன்னான்னா, சூரியனாக இருந்தாலும் சந்திரனாக இருந்தாலும் செவ்வாயாக இருந்தாலும் அந்த கிரக காரத்துவ உறவுகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வரும்போது மட்டமான 5 தான் இருக்கும். ஆறாவது வேலை செய்யாது. இதில் இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன சொல்கிறேன்னா, ஏழு குடையவன் அங்கே போய் உட்காந்துட்டான்னு வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்? அது அப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, இதில் போட்டு வந்து விவரம் தெரியாமல் நம்ம வந்து சண்டை போட்டு பிரச்சனையை இழுத்து கொண்டு இருப்பதை விட நாம் இந்த தானங்களை வந்து பண்ணுவது பெரிய வந்து என்ன சொன்னோன்னா அவங்களுடைய பலவீனத்தை வந்து நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சரி பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி எல்லா கிரகமுமே இப்போ மகரத்தில் ஒரு கிரகமே இல்லைன்னாலும் என்ன சார், அது ஒரு ஆதிபத்தியமுடைய கட்டமாக தான் நமக்கு லக்கணத்திற்கு. அப்போ அங்கே போது இத்தனையும் வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம சிந்தனை பண்ணணும். அப்போ சிந்தனை பண்ணி இது யார் வந்து முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு இது கண்ணுக்கு தட்டுப்பட்டது. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இதை சொல்கிறோமே தவிர, எந்த ஜோதிட விதிகளும் எந்த ஒரு கருத்துக்களை நாம் சொன்னோம்னாலும் அது நம்ம முன்னோர்களுக்கு மட்டுமே அந்த புகழ் வந்து சேருமே தவிர அது நமக்கு கிடையாது. யாரும் உரிமை கொண்டாடவே முடியாது. யாருக்கும் ஜோதிடத்தில் உரிமை கொண்டாடுவதற்கு நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவதற்கு எந்த மனிதனுக்குமே உரிமை கிடையாது. இதை எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்போ மகரத்தில் இருக்கின்ற கிரகம் வந்து ஐந்தறிவு உடையது தான். அந்த ஐந்தறிவு உடையது வந்து என்ன சொன்னான்னா, மகரமே ஐந்தறிவு உடையது தான். அதில் உட்காந்த கிரகம் ஐந்தறிவு உடையது தான். இப்போ ஒரு புத்திரஸ்தானாதிபதி போய் வந்து அதில் உட்காந்துட்டார். முதல் புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னா முதல் குழந்தைக்கு உண்டான அஞ்சு குடையவன் அங்கே உட்காந்துட்டாருன்னா அதற்கு அந்த மைண்டு சம்திங் கம்மிங்காக தான் இருக்கும். அப்போ அந்த கம்மிங்கை சரி பண்ணுவதற்கு என்ன சொன்னான்னா, இலகுவான வழி பறவைகளுக்கு உணவிடுதல், பசுமாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பழம் தானம் பண்ணுதல், எருமை மாடுகளுக்கு கூட நீங்கள் தாராளமாக என்ன சொல்கிறான்னா நாட்டு வாழைப்பழம் கொடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா அந்த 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 சார்ந்த அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நமக்கு வந்து முட்டி மோத வேண்டிய புத்தி இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் மோதி மண்டை உடவிட்டு டென்ஷன் ஆவதை விட இதற்கு காரணம் இதுதான் என்பது இப்படி தெரிஞ்சுவிட்டது. மகரத்தில் இருக்கின்ற கிரகம் ஐந்தறிவுடையது. அதை வந்து நாம் வந்து என்ன சொன்னோம்னா வந்து சக்ஸஸ் பண்ணணும்னா அப்போ ஐந்தறிவுடைய ஜீவன்கள் என்ன சொன்னோம்னா பறவைகளும் நாற்கால் ஜீவன்கள் தான். இதற்கு வந்து நாம் உணவு தானம் பண்ணும்போது, உணவுகளை தானம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா பழங்கள் தானம் பண்ணலாம், தலைகள் தானம் பண்ணலாம். அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து அகத்தி குலை கொடுக்கலாம், பறவைகளுக்கு வந்து உணவு போடலாம், கொஞ்சம் வந்து என்ன சொல்ல இந்த கொறிக்கிற நொறுக்கு தீனி இருக்கலாம், மிச்சர் போடலாம், எது வேணாலும் போடுங்க. ஆனால் இதை நினச்சி போடுங்க. நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னால் இந்த கிரகம் இந்த ஆதிபத்தியமாக ஐந்தறிவுடையது இதாக நமக்கு கடவுள் படைத்து விட்டார். அதே இதில் வந்து என்ன சொன்னோன்னா நம்முடைய லக்னத்திற்கு வந்து மகரம் எந்த ஆதிபத்தியம் வருகிறதோ அந்த காரகத்துவ உறவு வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு புத்திசாலித்தனம் இல்லாத உறவாக ஆறாவது அறிவை செயல்படுத்தாத ஒரு தன்மை உடையதாக இருக்கும். அப்போ நம்ம அதிலிருந்து தப்பிப்பதற்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அதில் நம்ம ஏமாந்துருவோம், லாபஸ்தானாதிபதியாக இருந்தாலும் ஏமாந்துருவோம். 12ஆம் இடம் 12 கூடையவர் போய் வந்து மகரத்தில் உட்காந்துட்டு என்ன செய்வீங்க? அப்போ அங்கே என்ன சொன்னால் போராட்டம் வந்துடும். மைண்டு வந்து என்ன சொன்னான்னா ஆறாவது அறிவு என்பது என்னென்னா சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வந்து நம்ம இருக்கிற சூழ்நிலைகளுக்கு தக்கன பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக நடப்பது தான் ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவு இல்லை என்று சொன்னால் போராட்டம் வந்துடும். அதனால் அந்த போராட்டத்திலிருந்து வந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்ன இந்த நடைமுறையை வந்து கடைப்பிடிங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் இல்லை. பிரச்சனை என்பது என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பதும் தெரிஞ்சு போச்சு. பிரச்சனையை சொல்லிவிட்டு தீர்வை சொல்லாமல் போனால் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதே சமயத்தில் பிரச்சனையை சொல்லி தீர்வையும் சொல்லும்போது டேக் it easy. இந்த நோயின்னு சொல்லியாச்சு, நோய்க்கு மருந்துன்னு சொல்லியாச்சு, பிற ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதனால் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் மகரத்தில் இருக்கின்ற கிரகம் அறிவாளியாக ஆவதற்குண்டான ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு அதை பரீட்சித்து பாருங்கள். முதல்ல ஒரு சொன்னது வந்து பரீட்சித்து பாருங்கள். நம்ம ஜோதிடம் சொல்வது நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அப்ளை பண்ணி பார்க்கும்போது அது எந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சிட்டு இது சாதாரண விஷயம், பழம் கொடுக்கலாம், அந்த கொடுக்குறது என்ன சொல்லலாம்னா வந்து முக்கியமாக சனிக்கிழமை. ஏன்னா மகரம் என்பது சனி, சனியோட வீடு, சனிக்கிழமை கொடுக்கலாம். அதே சமயத்தில் அதில் எந்த கிரகம் இருக்கிறதோ, சூரியன் இருக்கா ஞாயிற்றுக்கிழமை, சந்திரன் இருக்கா திங்கட்கிழமை, அப்படி கிழமைகள், செவ்வாய் இருக்கா புதன்கிழமை, வியாழன் இருக்கா வியாழக்கிழமை, சுக்கிரன் இருக்கா வெள்ளிக்கிழமை, சனி இருக்கா சனிக்கிழமை, இப்படி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். சில நேரங்களில் மாந்தியே இருக்கும் மகரத்தில். அப்போ என்ன செய்யணும்னா அந்த மாந்திக்கு உண்டான கிழமையெல்லாம் கிடையாது. அதே சனிக்கிழமையில் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஐந்தறிவு கிரகம் ஆறாவது அறிவையும் கொடுத்து ஏழாவது அறிவுக்கும் வந்து பரிமளிக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.